வணக்கம். தமிழ்நாடு பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு மாநிலத்தினுடைய நிதிநிலை அறிக்கை. நம்ம மாநிலத்துல எவ எந்த அளவுக்கான வரி வருவாய் இருக்கு, எதற்கான செலவினங்கள் அதிகமா செய்யப்படுது, இனிமே என்னென்ன திட்டங்கள் கொண்டு வர போறாங்க அப்படின்றத பத்தின ஒரு விஷயம் தான் என்னது அப்படின்னா இந்த பட்ஜெட். மத்திய பட்ஜெட் அப்படின்றது ஆர்டிகல் நூத்தி பன்னிரெண்டுலையும், இந்த மாநில பட்ஜெட் அப்படின்றது ஆர்டிகல் இருநூத்தி ரெண்டு, சரத்து நூத்தி பன்னிரெண்டு மத்திய பட்ஜெட்டை பத்தி பேசக்கூடிய ஒரு ஷரத்து, ஷரத்து இருநூத்தி ரெண்டு அப்படின்றது மாநில பட்ஜெட்டை பத்தி பேசக்கூடிய ஒரு ஷரத்து. முதல்ல இந்த பட்ஜெட் அப்படின்றது எப்படி அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்றத பார்க்கலாம். ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதாம் ஆண்டு ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியை சேர்ந்த ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதுல என்ன செய்யப்படுது அப்படின்னா ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியினுடைய வரலாற்றுல தான் என்ன செய்யப்படுது அப்படின்னா பட்ஜெட் வந்து தாக்கல் செய்யப்படுது. அதாவது ஆயிர நாட்டினுடைய முதல் பட்ஜெட் அப்படின்றது ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி பதினெட்டாம் தேதி அப்போதைய இந்திய வைஸ்ராயினுடைய நிதிக்குழு ஆலோசனை தலைவராக இருந்த ஜேம்ஸ் வில்சன் அப்படின்றவரால தாக்கல் செய்யப்பட்டது. இந்திய சுதந்திர அடைந்ததுக்கு அப்புறமாக பிரதமராக இருந்தவர்கள் உட்பட இதுவரைக்கும் இருபத்தெட்டு பேர் நிதியமைச்சர்களாக பொறுப்பு வகிச்சு பட்ஜெட்டை வந்து கையாண்டிருக்காங்க. இது மத்திய பட்ஜெட். மத்திய பட்ஜெட்டினுடைய சரத்து தான் என்னது அப்படின்னா ஷரத்து நூத்தி பன்னிரெண்டு. மாநில பட்ஜெட் அப்படின்றது இருநூத்தி ரெண்டு. அடுத்து அதுக்கப்புறமா நாடு சுதந்திரம் அடைந்ததுக்கு அப்புறமா சுதந்திர இந்தியாவினுடைய முதல் பட்ஜெட்டை தாக்கல் செய்த பெருமை தமிழ்நாட்டை சேர்ந்த ஆர் கே சண்முகம் செட்டியார் தான் சேரும். சுதந்திர இந்தியாவுடைய முதல் நிதியமைச்சர் யார் அப்படின்னா ஆர் கே சண்முகம் செட்டியார் தான். இவர் தான் என்ன செய்யறாரு அப்படின்னா மத்திய அதாவது நாடாளுமன்றத்துல தனது முதல் பட்ஜெட்டை வந்து தாக்கல் செய்யறாரு. அப்போ நமது சு முதல் பட்ஜெட்டை அறிமுகம் செய்த பெருமை எந்த எந்த மாநிலத்தை சேரும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம தமிழகத்தை தான் சேரும். இப்ப நம்ம தமிழ்நாடு பட்ஜெட் பத்தி பார்க்க போறோம். இந்த தமிழ்நாடு பட்ஜெட் அப்படின்றது நிறைய சிறப்பு அம்சங்களை கொண்டதாக என்ன செய்யுது அப்படின்னா இருக்கு. இந்த பட்ஜெட் உரையில என்ன செய்யப்படுது அப்படின்னா சில மேற்கோள்கள் அப்படின்றது காட்டப்பட்டிருக்கு. என்னென்ன மேற்கோள்கள் காட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பூவிதழ் எங்கும் பனித்துளிகள் காற்றசைவில் வீழ்ந்திடாமல் மெல்ல அசைந்தாடும் மணல் புல் மலர்கள் அப்படின்னு சொல்லி மட்சுவோ பாஷோ அப்படின்னு சொல்லக்கூடியவங்க சொன்ன ஹைக்கூவை வந்து மேற்கோள் காட்டி முதலமைச்சரின் தாயுமானவர் திட்ட அறிவிப்புகள் வந்து வெளிவந்திருந்தது. சரிங்களா? இப்ப தமிழ்நாடு அரசினுடைய நிதி மற்றும் சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு தங்கம் தென்னரசு அவர்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட மதிப்பீடுகள் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா மார்ச் பதினாலாம் தேதி என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி வேற என்னென்ன மேற்கோள்கள் வந்து காட்டப்பட்டிருக்கு அப்படின்னு பாருங்க. குடியாட்சியில் மக்களின் நம்பிக்கையை பெற்று தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசின் குறிக்கோள்களையும் கோட்பாடுகளையும் எய்துவதற்கு ஏற்ற வலிமை வாய்ந்த ஒரு கருவியாகவே தற்கால வரவு செலவு திட்டம் அப்படின்றது அமைகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பொருளியல் அறிஞர் தாமஸ் பிகெட்டினுடைய மேற்கோளை காட்டி தான் நிதியமைச்சர் உரையாற்றிருக்காரு. Inequality is a choice but we can choose a different path அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆஹ் முத்தமிழறிஞர் கலைஞரினுடைய ஒரு வார்த்தைகளையும் மேற்கோள் காட்டிருக்காங்க. இன்றைய அரும்புகள் நாளைய மலர்கள், இன்றைய மழலைகள் நாளைய நமது மரபு காக்கும் மாண்புறு செல்வங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி இந்த பட்ஜெட்டை வந்து தாக்கல் செஞ்சிருக்காங்க. இப்ப அந்த பட்ஜெட்ல என்னென்னலாம் இருக்கு, என்னென்னலாம் செலவுகள் செய்யப்படுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு ரூபாய் அப்படிங்கறத நம்ம எப்படி திரட்டுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒரு ரூபாய் அப்படின்றதுல முப்பத்தி ஒண்ணு புள்ளி நாலு சதவீதம் அப்படின்றது பொதுக்கடன்.
அதாவது கடன்களின் மூலமாக வசூல் மற்றும் மூலதன வரவு அப்படின்றது ஜீரோ புள்ளி ரெண்டு சதவிகிதம். ஒன்றிய அரசிடமிருந்து பெறும் உதவி மானியங்கள் வந்து நாலு புள்ளி ஒன்பது சதவிகிதம். இந்த பி எம் ஸ்ரீ திட்டத்தின் மூலமாக வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இதுக்குள்ளதான் அடங்கும். மத்திய வரிகளினுடைய பங்கு அப்படிங்கிறது பன்னிரெண்டு புள்ளி ஜீரோ சதவீதம், அது கிட்டத்தட்ட பன்னிரெண்டு சதவீதம். மாநிலத்தினுடைய சொந்த வரி அல்லாத வருவாய், வரி அல்லாத வருவாய்கள் மூலமாக கிடைக்கப்படக்கூடியது பிணைய தொகை அந்த மாதிரி விஷயங்கள் மூலமாக கிடைக்கப்படுறது அப்படின்றது அஞ்சு புள்ளி ஒன்பது. மாநில வரி வருவாய் அப்படின்றது பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஐந்து புள்ளி ஆறு சதவிகிதம் அப்படின்றதும் குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம். இது ஒரு ரூபாய்ன்றது எப்படி திரட்டுறாங்க, இந்த ஒரு ரூபாயை வந்து திரட்டுறதுக்கு பொதுக்கடன்கள் மூலமாக அவங்க முப்பத்தி ஒன்னு புள்ளி நாலு சதவிகிதமும், கடன்களை வசூல் பண்றது மற்றும் மூலதன வரவு மூலமாக ஜீரோ புள்ளி ரெண்டு சதவிகிதமும், ஒன்றிய அரசிடமிருந்து பெறப்படக்கூடிய மானியங்கள் மூலமாக நாலு புள்ளி ஒன்பது சதவிகிதமும், மத்திய வரிகள் மாநிலங்களுக்கு மத்திய வரிகள் கொடுக்கக்கூடிய அந்த பங்குகளின் மூலமாக பன்னிரெண்டு புள்ளி ஜீரோ சதவிகிதமும், மாநிலத்தின் சொந்த வரி அல்லாத வருவாய் மூலமாக அஞ்சு புள்ளி ஒன்பது சதவிகிதமும், மாநிலத்தின் சொந்த வரி வருவாய் வரிகளின் மூலமாக மட்டும் நாற்பத்தி ஐந்து புள்ளி ஆறு சதவிகிதம் அப்படின்றதன் மூலமாக இந்த ஒரு ரூபாய் அப்படின்ற ஒரு ரூபாய் வந்து திரட்டப்படுது. எப்படி செலவு பண்றாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க பாருங்க. செயல்பாடுகளும் பராமரிப்புகளும் அப்படிங்கிறதுக்காக மூன்றரை சதவிகிதம் பராமரிப்பு செலவினங்கள், ஒரு பூங்காவை பராமரிக்கிறதா இருக்கட்டும், ஒரு தொல்லியல் நிகழ் இடங்களை வந்து அந்த அருங்காட்சியகங்களை பாதுகாக்கிறதா இருக்கட்டும், அந்த மாதிரியான விஷயங்களுக்கு ரெண்டு புள்ளி மூணு புள்ளி ஐந்து சதவிகிதமும், கடன்களை திருப்பி செலுத்துவதற்காக ஒன்பது புள்ளி ஏழு சதவிகிதமும், கடன்களை திருப்பி செலுத்துறதுக்காக ஒன்பது புள்ளி ஏழு சதவிகிதமும், சம்பளங்கள் அப்படின்ற பங்கு மட்டும் பதினெட்டு புள்ளி ஆறு சதவிகிதமும் செலவு செய்யப்படுது. அதே மாதிரி ஓய்வூதியம் மற்றும் ஓய்வு கால பயன்களுக்கு எட்டு புள்ளி ஐந்து சதவிகிதமும், கடன் வழங்குதல் அப்படின்றதுக்கு ஒன்னு புள்ளி எட்டு சதவிகிதமும், உதவித்தொகைகள் மற்றும் மானியங்களுக்காக முப்பத்தி ஒன்னு புள்ளி ஆறு சதவிகிதமும், வட்டி செலுத்துவதற்காக மட்டும் பதினாலு புள்ளி ஐந்து சதவீதமும் சதவிகிதமும் மூலதன செலவுகளுக்காக பதினொன்னு புள்ளி எட்டு சதவிகிதமும் செலவிடப்படுது. அப்ப ஒரு ரூபாய் அப்படிங்கிறது எப்படி திரட்டப்படுது அப்படின்றத இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு ரூபாய் அப்படிங்கிறதுக்கு எந்த இடத்துல இருந்து அதிகமான அந்த வருவாய் அப்படிங்கிறது வருது அப்படின்னா மாநிலத்தினுடைய சொந்த வரி வருவாய் தான் என்னது அப்படின்னா ஒரு மாநிலத்தினுடைய முதுகெலும்பு மாதிரி அப்படிங்கிறது இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுல இருந்து மட்டுமே நாற்பத்தி ஐந்து புள்ளி ஆறு சதவிகிதம் திரட்டப்படுது. அதே மாதிரி எதற்காக அதிகமாக செலவு செய்யப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இப்ப சம்பளங்களுக்கு மட்டும் பதினெட்டு புள்ளி ஆறு சதவீதம் செய்யப்படுது. ஆனா அதை விட அதிகமா எங்க செய்யறாங்க, உதவித்தொகைகள் மற்றும் மாநில மானியங்கள். அதாவது ஒரு திட்டம் அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னாலோ அல்லது ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கான சலுகைகள் கொண்டு வந்தாங்கன்னாலோ அந்த விஷயங்களுக்கான உதவித்தொகைகள் மற்றும் மானியங்களுக்கு மட்டும் முப்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு சதவிகிதம் என்ன செய்யறாங்க அப்படின்னா செலவிடுறாங்க. இதுதான் நாட்டினுடைய வருவாய், அதாவது மாநிலத்தினுடைய வருவாயில அதிகபட்ச பங்கு எதுல இருந்து பெறப்படுது அப்படின்னும் அதிகபட்ச பங்கு எதுக்கு செலவிடப்படுது அப்படின்றதும் நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். இப்ப மொத்த வரவு வருவாய் வரவுகள் அப்படிங்கிறத பத்தின கணக்குகள் எல்லாமே இங்க கொடுத்திருக்காங்க. அடுத்தது இதுல பள்ளிக்கல்வித்துறைக்கு அப்படின்னு சொல்லி அறிவிப்புகள் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த பள்ளிக்கல்வித்துறைக்குன்னு சொல்லி ஒவ்வொரு விஷயங்கள் கொடுத்திருக்காங்க. இதை பத்தி டீட்டெயில்டாக நம்ம ஒவ்வொரு துறையாக நம்ம பின்னாடி பார்க்கலாம். இது சும்மா ஒரு ஓவர் வியூ மட்டும் தான் இன்னைக்கு பாக்குறோம். இப்ப பள்ளிக்கல்வித்துறையில நான் முதல்வன் திட்டம், அந்த நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக அந்த இளம் மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கான கல்வி உதவித்தொகையுடன் கூடிய படிப்பு வாய்ப்புகள் குறித்த விழிப்புணர்வுகளுக்காக ஐம்பது கோடி கனவு ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. கல்லூரி கனவு அப்படிங்கிற திட்டம். பள்ளிக்கூடங்களினுடைய உட்கட்டமைப்புகளை மேம்படுத்துறதுக்காக ரூபாய் இருநூற்றி எண்பத்தி ஒரு கோடி கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. கணினி ஆய்வகங்கள், உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்கள் மற்றும் திறன்மிகு வகுப்பறைகளுக்காக இருநூற்றி எண்பத்தி ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் மூணு லட்சம் மாணவர்கள் பயன்பெறும் வகையில் அரசு உதவி மற்றும் நகர்ப்புற பள்ளிகளை விரிவாக்கம் செய்யப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இந்த இடத்துல தெரிவிச்சிருக்காங்க. உயர்கல்வித்துறைக்கு என்னென்ன ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அண்ணா பல்கலைக்கழகத்தினை நாட்டிலேயே சிறந்த கல்வி நிறுவனங்களின் தரவரிசை பட்டியலில் வந்துட்டு முதல் பத்து இடங்களுக்கும் உலக அளவிலான கியூஎஸ் தரவரிசை பட்டியலில் முதல் நூத்தி எண்பது இடங்களுக்குள்ளும் இடம்பெற செய்யணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தை மையமாக கொண்டு இந்த பட்ஜெட்ல வந்து என்ன செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. அரசு பல்கலைக்கழகங்களுக்கு தொகுப்பு நிதி வழங்குறதுல வந்துட்டு அதனுடைய அந்த வழங்கல் தொகையை வந்து உயர்த்திருக்காங்க. எழுநூறு கோடி இதுக்காக ஒதுக்கியிருக்காங்க. நவீன தொழில்நுட்ப படிப்புகளை அறிமுகம் செய்யறாங்க. எங்க அப்படின்னா அரசு பொறியியல் கல்லூரிகளில் திறன்மிகு மையங்களை உருவாக்குறதுக்காக ஐம்பது கோடி. புதிய அரசு மற்றும் கலை அறிவியல் கல்லூரிகள் தொடங்குறது பத்து மாவட்டங்களை தொடங்குறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. சென்னையில ஒரு அறிவியல் மையம் பெரிய காணொலி காட்சியுடன் கூடிய அந்த மாதிரியான வசதிகளுடன் கூடிய ஒரு நூறு கோடியில சென்னையில அறிவியல் மையம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லி உயர்கல்வித்துறை சார்பாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததா பார்த்தோம்னா வருவாய் பற்றாக்குறை. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்து, அதாவது போன ஆண்டுல வந்துட்டு வருவாய் பற்றாக்குறை அப்படின்றது பார்த்தோம்னா நாற்பத்தி ஆறு புள்ளி நாலு ஆறு ஏழு கோடி ரூபாயாகவும், அடுத்த ஆண்டுல வந்து அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு வரவு செலவு திட்ட மதிப்பீட்டின்படி நாற்பத்தி ஒன்னு நாற்பத்தி ஒன்னு அறுநூத்தி முப்பத்தி ஐந்து கோடி ரூபாயாகவும் நாற்பத்தோராயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஐந்து கோடி ரூபாயாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி மதிப்பிடப்பட்டிருக்கு. இது வந்து வருவாய் பற்றாக்குறை. மாநிலத்தினுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில வருவாய் பற்றாக்குறையினுடைய பங்கு எவ்வளவு போயிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நிதி பற்றாக்குறையை பத்தியும் இந்த இடத்துல என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா சொல்லியிருக்காங்க. அதாவது நிதி பற்றாக்குறை அப்படின்னு சொல்லும் போது இந்த அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திருத்த மதிப்பீட்டுல வந்து மாநிலத்தினுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில மூணு புள்ளி ரெண்டு ஆறு சதவிகிதம் என்ன இருக்கு அப்படின்னா நிதி பற்றாக்குறை இருக்கு. அடுத்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட மதிப்பீட்டுல இந்த பற்றாக்குறை அப்படின்றது மூணு சதவிகிதமாக குறையும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அந்த அளவுக்கு வளர்ச்சி திட்டங்கள் இந்த பட்ஜெட்ல நாங்க முன்னெடுத்திருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா நாட்டுல வந்து தொல்லியல் அகழ்வாய்வு இடங்கள்ல அமைய இருக்கு. எட்டு இடங்கள்ல தொல்லியல் அகழ்வாய்வு இடங்கள் அமைக்கிறதுக்காக திட்டமிடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து இந்த தொல்லியல் அகழ்வாய்வு இடங்கள் தான் என்ன செய்யப்படுது அப்படின்னா நம்ம மாநில நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு நிகழ்வுகள் நடைபெற்ற இடங்களை பத்தி வெளியில உலகெங்கும் எடுத்து சொல்றதுக்கான ஒரு விஷயம். அது அதுக்கு உதாரணமாக கீழடி வந்து இருக்குது. கீழடி அருங்காட்சியகம் வந்து பலராலும் பார்க்கப்பட்டு வரக்கூடிய ஒரு ஒரு பெரிய ஒரு தொல்லியல் மையமாக என்ன செய்யப்படுது அப்படின்னா அந்த கீழடி அப்படிங்கிறது இருக்கு. அதற்கு அதுக்காக என்ன செய்யறாங்க அப்படின்னா மேலும் எட்டு இடங்கள், அதாவது தமிழ்நாட்டுல தொல்லியல் அகழ்வாய்வு அமைய இருக்கக்கூடிய எட்டு இடங்கள் எங்கெங்கெல்லாம் அகழாய்வு பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஏற்கனவே கீழடிகள்ல அகழாய்வு போய்கிட்டு இருக்கு. சிவகங்கை மாவட்டம் கீழடியிலையும், சேலம் தெங்கனூர்லையும் தெலுங்கனூர் அப்படின்ற ஒரு இடத்துலையும், கோயம்புத்தூர்ல வெள்ளலூர் அப்படின்ற ஒரு இடத்துலையும், கள்ளக்குறிச்சியில ஆதிச்சனூர் அப்படின்ற இடத்துலையும், கடலூர்ல மணிக்கொள்ளை அப்படின்ற இடத்துலையும், தென்காசியில கரிவலம் வந்த நல்லூர் அப்படின்ற இடத்துலையும், தூத்துக்குடியில பட்டணமருதூர் அப்படின்ற இடத்துலையும், நாகப்பட்டினத்திலையும் என்ன செய்யப்படுது, அதாவது எட்டு இடங்கள்ல அகழாய்வுகள் அப்படின்றது மேற்கொள்ள போறாங்க. இதை வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததான் தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட்ல இருக்கக்கூடிய முக்கியமான அறிவிப்புகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கலைஞரினுடைய கைவினை திட்டத்தில் பத்தொன்பதாயிரம் கைவினைஞர்களுக்கு மானிய நிதியாக ரூபாய் எழுபத்தைந்து கோடி ஒதுக்குறதுக்கு என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா திட்டமிட்டிருக்காங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு பதிமூணாயிரத்தி எழுநூ எண்ணூத்தி ஏழு கோடி என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா ஒதுக்கியிருக்காங்க. காஞ்சிபுரம் அரசு அறிஞர் அண்ணா நினைவு புற்றுநோய் மருத்துவமனை அதை வந்துட்டு மேம்படுத்தணும் அப்படின்றதுக்காக ரூபாய் நூத்தி இருபது கோடி என்ன செய்யப்படுது அப்படின்னா ஒதுக்கப்பட்டிருக்கு. மகளிர் விடியல் பயண திட்டத்திற்கு ரூபாய் மூணு மூவாயிரத்தி அறுநூறு கோடி என்ன செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா ஒதுக்கப்பட்டிருக்கு. ரூபாய் அறுநூறு கோடி ஒதுக்கீட்டுல நகர்ப்புற அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் என்ன செய்யப்படுது, நீட்டிக்கப்படுது, விரிவாக்கப்படுது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி மாணவர்களுக்காக என்னென்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா போட்டித் தேர்வு எழுதும் மாணவர்களுக்காக மாநகராட்சிகள்ல ஒரு லட்சம் புத்தகங்களுடன் சிறப்பு நூலகங்கள் என்ன செய்யப்படுது அப்படின்னா திறக்கப்பட இருக்கு. சேலம், கடலூர், நெல்லையில கலைஞர் நூலகம் அமைக்கப்பட இருக்கு. ஏற்கனவே மதுரையில் அமைச்சிருந்தாங்க. சேலம், கடலூர், நெல்லையில அமைக்கப்பட இருக்கு. சென்னை, கோவையில அடிப்படை அறிவியல் கணித ஆராய்ச்சி படிப்புகள் மையம் நூறு கோடி ரூபாய் செலவுல அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நூறு கோடி ரூபாய் செலவில் சென்னையில அறிவியல் மையம் அப்படின்றது அமைக்கப்பட இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் தெரிவிச்சிருக்காங்க. ரூபாய் ரூபாய் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியில ஆயிரத்தி முன்னூத்தி எட்டு மாணவர்கள் பயன்படக்கூடிய வகையில பத்து அரசு தொழிற்பயிற்சி நிலையங்கள் என்ன செய்யப்படும் அப்படின்னா அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியும் நிதியமைச்சர் தெரிவிச்சிருக்காரு. அதே மாதிரி இந்த பட்ஜெட்ல இருக்கக்கூடிய மற்றொரு முக்கிய அம்சங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு கியூஎஸ் தரவரிசையில முதல் நூற்றி ஐம்பது இடங்களுக்கான அண்ணா பல்கலைக்கழகத்துல இருக்கக்கூடிய அந்த தரவரிசை பட்டியல்ல அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தை இடம்பெற செய்யக்கூடிய வகையில செயல் திட்டம் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீலகிரி, சென்னை உட்பட எட்டு மாவட்டங்கள்ல புதிய அரசு கலை அறிவியல் கல்லூரிகள் அமைக்கப்பட்டு புதிதாக பதினைந்தாயிரம் இடங்கள் உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வளர்ந்து வரக்கூடிய துறைகள்ல புதிய பட்டப்படிப்புகள் உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு பல்கலைக்கழகங்களுக்கு வழங்கப்படும் நிதி உயர்வு, அதாவது நிதி உதவி அப்படின்றது எழுநூறு கோடியாக உயர்த்தப்பட்டிருக்கு. புதுமை பெண் திட்டத்திற்கு ரூபாய் நானூத்தி இருபது கோடி என்ன செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா ஒதுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி பள்ளி மாணவர்களுக்கு ரூபாய் நூத்தி அறுபது கோடியில ரெண்டாயிரம் பள்ளிகள்ல கணினி ஆய்வகங்கள் அப்படிங்கிறது மேற்கொள்ளப்பட இருக்கு, அதாவது தரம் உயர்த்தப்பட இருக்குது. காலை உணவு திட்டம் நகர்ப்புற அரசு பள்ளிகளுக்கு விரிவாக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தை என்ன செஞ்சிருக்காங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி அரசு பள்ளிகள்ல திறன்மிகு வகுப்பறைகள் மூலமாக தொழில்நுட்ப ஆய்வகங்களும் தரம் உயர்த்தப்படும் அப்படின்றதுக்காக ஐம்பத்தி ஆறு கோடி என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா ஒதுக்கியிருக்காங்க. மலைப்பகுதி மாணவர்களினுடைய இடைநிற்றலை தடுக்கிறதுக்காக உயர்நிலை பள்ளிகள் மேல்நிலை பள்ளிகளாக தரம் உயர்த்தப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இந்த இடத்துல தெரிவிச்சிருக்காங்க. பள்ளிகளில் சதுரங்க ஆட்டத்தை சேர்த்திடும் வகையில் உடற்கல்வி பாடத்திட்டம் மாற்றியமைக்கப்படும் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருக்காங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி பட்ஜெட்ல ஒளிபெறக்கூடிய மகளிர் நலத்திட்டங்கள் சென்னை, கோவை, மதுரையில தலா ஆயிரம் மாணவிகள் பயன்பெறக்கூடிய வகையில ரூபாய் இருநூத்தி எழுபத்தஞ்சு கோடிக்கு மாணவியர் விடுதிகள் உருவாக்க போறாங்க. மகளிர் விடியல் பயண திட்டத்துக்காக ரூபாய் மூவாயிரத்தி அறுநூறு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. மேலும் பத்து இடங்கள்ல எண்ணூறு பணிபுரியும் பெண்கள் பயனடையக்கூடிய வகையில எழுபத்தி ஏழு கோடி மதிப்பீட்டுல தோழி விடுதிகள் உருவாக்கப்படும். மேலும் பத்தாயிரம் சுய உதவி குழுக்கள் உருவாக்கப்பட்டு முப்பத்தி ஏழாயிரம் கோடி வழங்கிட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு பதிமூணாயிரத்தி எண்ணூத்தி ஏழு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. புதியவர்களும் விண்ணப்பிக்கிறதுக்கு உரிய வாய்ப்புகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியும் தெரிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் பட்ஜெட்ல இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு ஒரு சில என்ன சொல்லலாம், சிறப்பம்சங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த பட்ஜெட்டினுடைய விரிவாக ஒவ்வொரு துறைக்கும் என்னென்ன பட்ஜெட்ல என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க, எந்த திட்டத்துக்கு எவ்வளவு வந்து நிதி அதிகமாக ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை நம்ம அடுத்தடுத்த வகுப்புகளில் பார்க்கலாம். நன்றி.